ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றின வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, Anna University Chennai Centre for Survey Training and Research இதுலேருந்து வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இதில் வந்து project technician four numbers vacancy கேட்டிருக்காங்க. இதற்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சொ- கொடுக்குறாங்க. இதில் வந்து இது ம- முழுக்க முழுக்க டெம்பரரி பேசிஸ் ஒர்க் தான். இது வந்து இதுக்கு வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக டிப்ளமோ சிவில், பிஇ சிவில் தான் படிச்சு கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் இதில் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு சம் இதுக்கான பயோ அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி இதுக்கு இதில் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கு சம்மந்தமான ஃபோட்டோ காப்பீஸ் எல்லாம் உங்கள் உங்களோட ஃபோட்டோஸ் ஒட்டி சம்மந்தமான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் வந்து அஹ், அனுப்பணும். இதில் வந்து இது டெம்பரரி போஸ்ட் தான். இதை நீங்கள் அனுப்புறதுக்கு வந்து the Director, Centre of Survey Training and Research, Anna University, Chennai ஆறு ஜீரோ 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 ரெண்டு அஞ்சு இந்த அட்ரஸ் இந்த அட்ரஸுக்கு thirty one one two thousand twenty four இதுக்குள்ளே அஞ்சு பிஎம்குள்ளே அனுப்பிடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்ங்கிற இடத்துல உங்களோட அஹ், எந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கிறத போட்டுக்கணும். நேம் ஆஃப் நே நேம் வந்து பிளாக் லெட்டர்ஸில் எழுதிக்கணும். Address for communication, email I D, as usual எல்லாத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, அதாவது எஸ்எஸ்எல்சி, டிப்ளமோ, யூஜி, பிஜி இதிலலாம் என்னங்கிற மாதிரி அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்தால் கொடுத்துக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்து சிக்னேச்சர், பிளேஸ், டேட் போட்டுட்டு நீங்கள் அனுப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.